என்னது திடீர்னு வண்டி ஏற மாட்டேங்குதே? ஐயோ, அவ்வளோ மேடா இல்லை வண்டி அவ்வளோ வீக் ஆயிடுச்சான்னு தெரியலையே. என்ன இங்கே ரொம்ப கூட்டமாக இருக்கிற மாதிரி இருக்காங்களே. இன்னும் போய் பார்த்தா தான் தெரியும் போல் இருக்கு. என்ன எல்லாம் அதான் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குற மாதிரி இருக்கே. நம்ம வண்டி வேறு வீக்காக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மழை வேறு வெளுத்து வாங்குது. ஆமாங்க, ஆக்சிடென்ட் ஆகி தான் இருக்குது. இந்த பாயில அந்த வளவில் பார்த்து வாங்கடான்னா கேட்குறீங்களாடா? எப்படி இடிச்சு எப்படி நிறுத்திருக்காங்க பாருங்களேன். இந்த முட்டாள் பசங்களா, டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க இப்படி? அங்கே பாருங்க, இன்னும் வண்டியெல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. பிரேக் பிடிக்காம வந்துட்டாங்கன்னா போச்சு, என்ன பண்ணுறதோ தெரியலையே. அட ஏன் அப்படி பண்ணி வைக்கிறீங்க? இவங்க அப்படியே உஷாராக இங்கே நிற்கிறாங்க. இடிச்சு தள்ளிட்டு வந்துடுவாங்க போல் இருக்கு. பக்கத்தில் போய் பார்த்தாலும் தெரியும். அட ஏனாலோ எதுக்குண்ணா இப்படி நிற்கிற? நீ பின்னால் போயா பாரு, இடிச்சிட்டு இருக்க. எல்லாம் ஒட்டுக்கா இடிச்சிட்டு கிடக்குறீங்க. என்ன இங்கே என்ன முண்டை மண்டை இருக்கு, தலையை காணோங்க ரெட் கலர் வண்டிக்கு. ஏன்னா உள்ள இருக்கியா பச்சை கலர் வண்டி? ஆள் இருக்கியா உள்ள? என்ன இந்த வண்டிக்கு இதே காணோம், கட்டாயி விழுந்துருச்சா என்ன? தலையை காணுமே. ஆ இங்கிட்டு இருக்கா? ஐயோ, என்ன உள்ள இருக்கீங்களா இல்லையா ஆளு?
உள்ளதாயா இருக்கோம், வந்து தூக்கி விடியா, நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்க.
என்ன இங்கிட்டு தண்ணி வண்டிக்காரன் மாட்டிருக்கானோ? அங்கிட்டு தான் இருக்கா தண்ணி வண்டி. என்ன பச்சை வண்டி இங்கிட்டு வாயா இழுத்து லெஃப்டில். அவன் தான் இடிச்சிட்டு நிற்கிறானா, நீ அதுக்கு மேலே. ஓ நின்னுண்ணா நின்னுண்ணா. தண்ணி வண்டி என்ன என்ன ஒருத்தனை வர ஆரம்பிக்கிறேன். அட நின்னியா பஸ்காராயோ? என்ன விட்டு அந்த பஸ் வரானே. ஐயோ ஐயோ பஸ்காரா நின்னியா? ஐயோ நின்னியா நின்னியா? ஐயோ ஐயோ நம்ம தப்பிச்சண்டா சாமி. என்ன இப்படி இடிக்க வரீங்கடா டேய்? அவங்களா நிற்க சொல்லுவோம். பக்கத்தில் போக போக வந்துட்டே இருக்காங்க. ஏண்டா இந்த வளைவுல மட்டும் இப்படி பண்ணுறீங்க? இறக்கம் வேற கொஞ்சமாக நின்று கீரில் வாங்கடா. நான் நியூட்ரலில் வந்து இடிச்சான்னா அதுக்குன்னு அங்கே இடிச்சு தள்ளிட்டு போயிட்டான் பாருங்க. ஆம்புலன்ஸு நீயாவது வாப்பாங்கிட்டு நம்ம தான் ஆளுகளை ஏற்றிட்டு போனோம். நம்ம வண்டி ஒரு டேமேஜ். யோ யோ என்னையா பண்ணிட்டு இருக்க நீ? நம்ம ஆளுகளை ஏற்றிட்டு போனோம், நீ போய் முட்டிட்டு இருக்க. நீ அந்த பஸ்ஸுக்காரன் வருவான்னு தெரியல, அவனை நிறுத்தணும் எப்படியாவது. ஐயோ வராதையா வராதையா வராதையா, என்னையா இப்படி வந்துட்டு இருக்க? அதே சாமி கொண்டு அவ்வளோதான், இடிச்சு விட்டான் போ. பின்னால் இருக்கவனா நிற்பானான்னு பார்ப்போமா? இடத்துல ஏதோ அமானுஷ்யமாக நடக்குதுன்னாங்க, அதே மாதிரி தான் நடக்கும் போல் இருக்கு. எல்லாம் இடிச்சு தள்ளுறாங்க. அவங்களா போய் நிறுத்தணும், இல்லைன்னா அவ்வளோதான். நம்ம வண்டி எடுத்துகிட்டு எப்படி போகிறது? நம்ம ரொம்ப தூரம் போகணுமே. யோ ஏய் வேன்காரா ஏன்டா அப்படி பண்ணுறாங்க பாருங்க. சொல்கிறவங்களும் எப்படி இடிக்கிறான் பாருங்க. ஆ சிவப்பு வண்டி நீயா நின்று பாரு, என்ன இடிச்சு தள்ளிவ போல் இருக்கு. அப்படி நம்ம இடிச்சு தள்ளு, எல்லாம் இடிச்சு தள்ளுங்க. போடா, நீ மட்டும் எதுக்கு நிற்கிற? இடிச்சு தள்ளுறா, போடா போடா, இடிடா இடிடா. சின்ன வண்டி நீயாவது நீ நின்று ரிவர்ஸ் போட்டு மேலே ஏற்றியா? பாருங்க எப்படி இடிக்கிறான் பாருங்க போய். அவ்வளோதான், இடிச்சு விட்டான் போ. கல்லை போட்டால் நிறுத்தலாம்னு பார்த்தா பக்கத்தில் கல்லும் இல்லை.
என்ன பண்ணுறது பாருங்க, எத்தனை வண்டி பாருங்க. தொடர்ந்து ஒரு 10 வண்டி நிற்கும் போல் இருக்கு. நம்ம வண்டி இதில் எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு வேறு தெரில. எப்படியா எடுத்துகிட்டு போகணும். லெஃப்டில் இடம் இருந்தால் தான் பார்க்கணும். ரைட்டு ஃபுல்லாக அடிச்சு நிற்கிறாங்க. நல்ல வேளை எவனும் பெறல, யாருக்கும் எதுவும் ஆகலை போல் இருக்கு. இதுக்கு 10 ஆம்புலன்ஸ் வந்தாலும் பத்தாத அவங்க இடிச்சுட்டு நிற்கிறது. ஏ வண்டிக்காரங்களா எல்லாம் பேசுங்களா, யாரும் வாயை திறக்க மாட்டேங்க. பஸ்ஸில் எவ்வளோ ஆளுங்க இருக்கும். ஏன் பஸ் டிரைவரு நீ ஏன் இப்படி இடிச்சிட்டு நிற்கிற? ஹேண்ட் பிரேக் போட்டு நிறுத்த தெரியாதா உனக்கு?
இல்லைப்பா, நானும் பிரேக்கை போட்டேன், நிற்க மாட்டேங்குது வண்டி. என்னாச்சுன்னு தெரியலையே. இந்த இடத்துல பேய் நடமாட்டம் இருக்குங்கிறாங்க, உண்மையா? உனக்கு தெரியுமா? நீ தான் ஆம்புலன்ஸ் டிரைவர், இதில் அடிக்கடி போவியே. நான் இன்னைக்கு தான் வந்திருக்கேன்.
டிரைவர் வந்துடுறேன். வேறு பேசிட்டு இருக்க எங்கே கொண்டு இருக்கிறான் பாரு. இந்த கேப்பில் போகலான்னு தான் இவன் அதுக்கு மேலே நிற்கிறான். ஏய் ரிவர்ஸ் எடுப்பா பின்னால. எங்கே போய் ரிவர்ஸ் எடுக்க? ஒருத்தன் பின்னால் ஒருத்தன் நிற்கிறான் பாரு, அணை கொடுத்து. இல்லை போய் ரிவர்ஸ் எடுக்கணுங்கிற, போயா வேலையை பார்த்துட்டு. அது நம்ம அந்த இதில் போக முடியாது போல் இருக்கு. நீ அந்த பள்ளத்தில் இறங்கி தான் போகணும் போல் இருக்கு. ஏன்டா அப்படி இறங்க வச்சிட்டீங்கன்னா? அதனால பள்ளம் அந்த அளவு டேமேஜான பள்ளம் இல்லை, எல்லாம் புல்லுகளாக இருக்குது பச்சை பசேல்னு. இன்னும் பாம்பு கீது இருக்குமான்னு தெரில. இந்த எப்படியா போய் பார்ப்போம். ஏய் ஆம்புலன்ஸ் டிரைவரு, நீயே இப்படி பண்ணிட்டு இருக்க பார்த்தியா? ரிவர்ஸில் எடுத்துகிட்டு வாயா, அப்படியாவது ஆளுகளை ஏற்றுவான். எப்பா அடி சாமி, நல்ல பள்ளம் இல்லைங்க, ஒரே புல்லாக இருக்குது. இந்த தண்ணி கொஞ்ச நேரத்துக்கு தண்ணி வண்டி தள்ளிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வண்டி வேறு ஏற்கனவே டேமேஜில் இருக்குது. என்ன பண்ணுறது தெரியல, ஏறுமான்னு தெரில ஆளுகளை வச்சு. என் வண்டிக்காரா நீ மட்டும் உஷாராக இருக்க பாரு, உஷாராக இருக்கேன்னா சொன்னா முன்னால் போயிட்டுருக்காங்க. நின்னியா? ஐயோ முன்னால் போய் இடிக்கிறக்கா இன்னும் கொஞ்சம் நேரம். வண்டி எடுப்போம். எப்படி போகிறதுன்னு வேறு தெரியலையே. ரிவர்ஸில் எடுத்து பார்ப்போம் வண்டியை, அதுதான் பண்ணணும். இந்த வேன்காரனா போவானான்னு தெரியலையே. கொஞ்சம் இடம் கிடச்சுன்னா அப்படியே இழுத்து போயிடலாம். வண்டி வேறு பழைய வண்டிங்கிறனால இழுத்து மேலே ஏற மாட்டேங்குது. என்ன பண்ணுறது தெரில. ஐயோ பச்சை வண்டி, நீ மட்டும் உள்ளே பூந்துட்டேன்னா போதும், எல்லாம் அப்படி அப்படியே கிளியர் ஆயிடுவாங்க. நீ தான் இப்போ இவ்வளோ நீளமாக நின்றுட்டு இருக்க. கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுறியா?
ஏன் அதுக்குன்னு வண்டியை உள்ளே இறக்க சொல்கிற? பள்ளத்துக்குள்ளே யார் தூக்குவா? இது கூட ரிவர்ஸில் எடுத்து எடுத்து போயிடும். போயா வேலையை பார்த்துட்டு. நீ ஆம்புலன்ஸ் டிரைவரா இல்லை இங்கே எதுவும் சூழ்ச்சி பண்ணுறியாயா? போயா.
ஏறி அப்போ எல்லாம் அப்படியே நின்னுங்கடா, நம்மளை ஆளை விடுங்கடா, நான் கிளம்புறேன். எப்படியா கிளம்பணும். உங்களை விட்டுட்டும் போக முடியாது. யாருக்காவது இன்ஃபார்ம் பண்ணலான்னு பார்த்தா அந்த இடத்துல சிக்னலும் கிடைக்காது. என்ன பண்ணுறது தெரியல. இங்கே பாருங்க, கொஞ்ச நேரத்தில் நீடிச்சு தள்ளுங்கடா அந்த வண்டியை, அப்போ தான் நீங்களாம் சரி வருவீங்க. பாவம். ஐயோ இந்த வண்டி இடிச்சு தள்ளிடாதயா, பாவம் தொடுத்துட்டு நிற்கிறான் பாரு, பரண்டா போச்சு தாங்க. பாருங்க பாவம் ஆடிட்டு நிற்கிது வண்டி, அந்த அளவு நெருக்கி கொடுக்குறாங்க. சரி நம்ம என்ன வேலைக்காவது, நம்ம கிளம்புவோம். ரிவர்ஸில் போய் அந்த சைடில் ஏறி பார்ப்போம். அந்த சைடில் இருந்தால் அந்த வண்டியில் தாண்டி கொண்டு போய் விட்டோம். அப்படி தான் ஒரு நாள் போனோம் இந்த இடத்துல ரோடு போகும்போது.
இடம் பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு இருக்கு. இந்த இடத்துல ஏதோ ஒரு அமானுஷம் இருக்குங்க. அதனால தான் வண்டி எதுவும் ஏற மாட்டேங்குது. நம்ம வண்டி ஏறுமான்னு தெரியலையே. அப்பாப்பா எப்படியா ஏறிடு. ஏறு ஏறு ஏறு, ஏறுறா தம்பி ஏறுறா. ஏ என்னடா பின்னால் வர? ஃபஸ்ட்டு கியர் போட்டுமே வரியே. என்னடா இது நமக்கு வந்த சோதனை? ரிவர்ஸ்லேயாவது ஏற்றி பார்ப்போமா? ரிவர்ஸில் ஏறுறான்ட்டு எங்கடா இழுத்து கீழே தள்ளிச்சுன்னா போச்சே, நம்ம மாட்டிக்குவோம். ம் ஒத்தராது, ரிவர்ஸில் போட்டு இழுப்போம். ரிவர்ஸ்னால் கொஞ்சம் ஏறும் வண்டி. அவ்வளோதான். இல்லை இடிச்சு தள்ளிடுறேன், இருங்கடா வண்டிக்காரா கொஞ்சம் பொறுத்துக்க, வழியை ரெடி பண்ணுறேன். ம் உங்கள் வண்டி பெரிய வண்டி, அதனால் நம்ம வண்டி தாக்கு பிடிக்காதாட்டிருக்கு. இன்னொரு ட்ரிப்பு தள்ளி பார்ப்போம். ஆ ஆ அப்படிதான்டா அவனை இழுத்து தள்ளுடா கீழே. இப்படி வந்து எல்லாம் இடிச்சிருக்கீங்க பாருங்களா. டேய் ஏன்டா அப்படி பண்ணுறீங்க எல்லாம்?
யோ வண்டி மட்டும் கொஞ்சம் இதாச்சு. ஆ.
என்ன வண்டியை தள்ளிடுவேன் என்ன? இப்போ நானே போய் விழுந்துட்டேன் பார்த்தியா? இனி வண்டி ஏறாது, நம்ம எப்படியா தப்பிச்சு பாய்ச்சி போக வேண்டியதான். தம்பி அவனை அப்புறமேல வந்து தூக்குறேன்டா ஆளுகளை வச்சு. நீங்களாம் சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க. பாரு எத்தனை வண்டி பாரு, 10 வண்டிக்கு மேலே இருக்கும் போல் இருக்கு. எப்படியா எடுத்து பார்க்கலாம்னாலும் நம்ம வண்டி போகாது. நம்ம இப்போ எப்படி நடந்து போகாது, சிக்னலும் கிடைக்க மாட்டேங்குதே. போய் அந்த மேலே இருக்காங்களே அந்த வண்டிகிட்ட தான் கேட்கணும்.